நாட்டில் அவன் போகலன்னு கவலைப்படுறேன், போனா போயிட்டு போது விடுங்க.
போனா போடுன்னு எப்படி விட முடியும்?
ஆமா,
போனதை பிடிக்கிறது இல்லையா?
போனதை உனக்கு வச்சாரு. விட்டதை பிடிக்கணும், விட்டதை பிடிக்கணும் இருக்கிறது போயிடும்.
ஆக போனதை பிடிக்கணும் இல்லையா?
போனால் வராதது ரெண்டு,
போனால் வராதது ரெண்டு, வந்தால் போகாதது ரெண்டு, வருவதும் போவதும் ரெண்டு.
வந்தால் போகாதது ரெண்டு, வருவதும் போவது ரெண்டு. ஆமாங்க,
போனால் வராதது ரெண்டு என்ன?
உயிரும் மானமும்.
உயிரும் மானமும். மனித மானத்தோட வாழணும். ஆறு மான மரியாதைலாம் வாழ்ந்தா திரும்ப கிடைக்க போகுதா?
மானத்தோட வாழணும்னா உயிர்.
ஆக போனால் வராத ரெண்டு உயிரும் மானமும்.
ஆமா, போகாதது புகழும்
வந்தால் வந்தால் போகாத ரெண்டு புகழும் பழி சொல்லும். இது வந்துச்சுன்னா அது நிலையானது.
போகாது.
வருவதும் போவதும்
மனிதனா பிறந்தா இன்பம் வரும், துன்பமும் வரும்.
இன்பம் துன்பம், வருவதும் போவதும் ரெண்டு.
ஆமா,
இப்படிலாம் இருக்கதான் செய்யும். ஏன்னா நீங்க ரெண்டு ரெண்டா சொன்னதுனால நான் ஒரு ரெண்டு ரெண்டா சொல்றேன்.
என்ன ரெண்டு?
ஏன்னா நாளுக்கு ரெண்டு,
ஒரு நாளைக்கு ரெண்டு, ஒரு வாரத்துக்கு ரெண்டு, மாசத்துக்கு ரெண்டு.
வாரத்துக்கு ரெண்டு, மாதத்துக்கு ரெண்டு, வருஷத்துக்கு ரெண்டு. இப்படி வாழ்ந்தா மனுஷன் ஆரோக்கியமா வாழலாம்னு சொல்லி வச்சிருக்காங்க.
நல்லாவா? ஒரு நாளைக்கு ரெண்டுன்னா ஒரு நாளைக்கு 2 அவுன்ஸு தான் சாப்பிடணும்.
அப்படி இல்லப்பா, 2 அவுன்ஸ் சாப்பிடணுமா?
ஆ, அப்புறம் என்னது?
2 அவுன்ஸ் தான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எத்தனை போகுதுன்னே சொல்ல முடியுது இல்ல.
ரவுண்ட் ரவுண்டாக போகுது.
அதோட நிக்குதா?
அது
அதோட நிக்குதான்றே. ஆரம்பத்துல ரெண்டாத்தான் தெரியும், மூணாத்தான் தெரியும், இதோட முடிச்சுக்கிறோம்.
ஆமாம்,
கடைசியில எங்க போகுதுன்றது தெரியாம போயிட்டே இருக்கு.
ஒரு விஷயம், ரெண்டு ரெண்டாலும் சரி, ஒன்னு நாளும் சரி, மூணு நாளும் சரி, எல்லாமே அதுக்குள்ளதான்.
சரி,
ஆமாம்.
ஆமா. ஆக அந்த ரெண்டு கிடையாதுங்க.
ஏண்டா என்ட்ரன்ஸில் ரெண்டு, டூயட்டில் ரெண்டு, நந்தவனத்தில் ரெண்டு.
ஆக அப்படி ரெண்டு ரெண்டுன்றது நான் சொல்ற ரெண்டு, அந்த ரெண்டு கிடையாது.
சண்முகராஜா ஏத்து பேசுறியா?
இங்கே இங்கே எங்கே?
ஆக நான் சொல்ற ரெண்டு அந்த ரெண்டு கிடையாது.
சரி.
நாளுக்கு ரெண்டு அப்படின்னா ஒரு மனிதன் காலை மாலை வெளியே போகணும்.
ஆ, தன் உட்கொள்ள பொருளை வெளிக்கு போகணும்.
ஆமா, இது ஆரோக்கியத்திற்கு நல்லது.
ஆ, காலையிலையும் மாலையிலையும் வாரத்துக்கு ரெண்டு.
அதே மாதிரி வாரத்துக்கு ரெண்டுனா என்ன? ஒரு மனுஷன் வாரத்துல 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சனிக்கிழமையும் புதன்கிழமையும்.
புதன்கிழமை சனி நீர் ஆடு.
பாத்தீங்களா?
தீபாவளிக்கே எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டீங்க நம்ம ஆளு.
தீபாவளிக்கே எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டேன், எங்கிட்ட வாரத்துல 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது.
சரி, மாசத்துக்கு ரெண்டு.
ஆமா, இதுதாங்க ரொம்ப முக்கியம். மாதத்துக்கு 2 நாள் என்ன? ஒரு ஆணும் பெண்ணும் இல்லறத்துல ஈடுபடுவது 15 நாளைக்கு ஒரு முறை தான் ஈடுபடணும்ன்ற.
என்ன சொல்றீங்க?
விடுவாங்களாவே.
ஆமாங்க,
உண்மையை சொல்லுங்க.
அதுதான் ஆரோக்கியத்துக்கு சொல்லியிருக்கான். ஒரு கணவன் மனைவியோ ஆணும் பெண்ணும் இணைவது 15 நாட்களுக்கு ஒரு முறை இணைஞ்சாத்தான் நல்லதுடான்ற.
இவன் கட்டிங்க போட்டுட்டு ஒரு நாளைக்கு 15 தடவை போறானே.
எங்கிட்டு போகிறது இவன்ட்ட சொல்ல முடியுமா?
அப்புறம் எப்படி இருக்கும்?
ஆ போர்
ஆமா. ஆக இப்படி மாதத்துக்கு 2,
இல்லை, அந்த மசல் என்ன ஆகுது?
ஆக வருஷத்துக்கு 2 அப்படின்னா 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த வயிற்றை சுத்தப்படுத்தணும்.
ஆ ஓ, பேதிக்கு மாத்திரை சாப்பிட சொல்கிறான்.
இப்படி ரெண்டு ரெண்டா சொல்லி வச்சிருக்காங்க. இப்படி மனுஷன் வாழனுக்கு யார் வாழ்றா?
ஆ வாழ்ந்தாத்தான் நல்லா இருக்கும்.
கிடையாது. ஏன்னா உணவு வகையெல்லாம் மாறிடுச்சு. அன்னைக்கு பெரிய ஆளுங்கெல்லாம் கம்பு, சோளம், வரகு, சாமை,
இந்த
ஆமா, கேப்ப
கேப்ப அப்படின்னு சாப்பிட்ட ஆளுங்க திடகாத்திரமா இருந்துச்சு.
வடக்க.
அதுதான் இந்த கேழ்வரகு கேப்பை சாப்பிட்டது தான் இப்போ பூரா முழிச்சுக்கிட்டு இருக்கிறது.
பாத்தீங்களா? அதுக்கு முடிச்சு.
இந்த இப்போ உள்ள இட்லி தின்றது பூரா போயிடுச்சு வாரு.
ஏங்க என்னங்க சாப்பிடுறேன்
பழையூர் வட்டியார் சொன்னது மாதிரி இந்த 500 ரூபா நோட்டு தான் உட்காந்துருக்கு.
உட்காந்துருக்கு, சில்லறை ஊரா போச்சு.
சில்லறை காசு பூரா எந்திரிச்சு போயிடுச்சு.
ஏன் என்ன காரணம்?
என்ன?
சில்லறை சாப்பிடுறது ஊரா என்ன தெரியுமா?
ஆ fried rice.
Chicken rice, Noodles,
ஆ
யாரு போய் சொல்றீங்க?
நூடுல்ஸை சாப்பிட்டுட்டு எல்லாம் லூசா தெரியுது. ஏன்னா ஒரு கோழி பெருசாகணும்னா 90 நாள் ஆகும்.
ஆமாம்
ஆனா 20 நாள்ல சீக்கிரம் சீக்கிரமா ஊசியை போட்டு, சீக்கிரம் சீக்கிரமா முட்டை போட விட்டு, சீக்கிரம் சீக்கிரமா பெருசாக்கி, அதை சீக்கிரம் சீக்கிரமா சாப்பிட்டு நம்மளும் சீக்கிரம் சீக்கிரமா பெரிய ஆளாகி சீக்கிரம் சீக்கிரமா செத்து போயிருக்கணுமே.
ஆமாம்.
ஏங்க, எல்லாமே சீக்கிரம் சீக்கிரம் செஞ்சாதான் இப்ப வந்து நல்லது.
பாத்தீங்களா? இதுல ஒரு விஷயம் தெரியுங்களா?
இல்லைன்னு வச்சுங்களேன், அடுத்தது சீக்கிரம் சீக்கிரம் செஞ்சுட்டு போயிடுறேன்.
இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நாடகக்காரர்களுக்குன்னு பாருங்களேன், நாங்களும் கறிச்சோறு ஊத்துறோம்டான்னு சொல்லி அந்த
ஆ
சாப்பாடு
வெள்ளைக்கோழியை வாங்கி ஒரு வட்டை நிறையா போட்டு அந்த பிராய்லரை கிண்டி, நாடகக்காரவங்களுக்காக கறிச்சோறு ஆக்கியிருக்கோம்ப்பா.
ஆ
அங்க போய் அப்படி
ஆ
புரியுதா செல்வா?
பரிமாறுற பொழுது நம்ம ஆளுங்க வேணாம், கொஞ்சம் ரசம் இருந்தா கொடுங்க, அது வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம்.
ஆ
ஆனா அந்த ஊர்ல 10 பேர் அந்த வட்டைக்குள்ள விழுந்து விழுந்து கிடந்து உருண்டு எல்லாத்தையும் காலி பண்ணி பேருக்கு நம்ம வேற சொல்லிட்டு
உள்ளந்து அதை தின்னுட்டு கலையரங்கத்துக்குள்ள சும்மா இருக்காங்களா? டர்னு புருண்டு குசுவை போட்டு.
காலங்கள் வந்து இப்படி போய்கிட்டு இருக்கு. அதனால எதை சாப்பிடணும், மனுஷன் எப்படி வாழணும் அப்படின்னு இருக்கலங்க. சரி, நான் வெள்ளிமலையிலிருந்து வரணுங்க.
சரிங்க, எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? வெள்ளிமலை. உங்க அப்பா பேரு?
ஆமாங்க. அப்பா வேற சடையன், அம்மா வேற சடைச்சி.
உங்க அம்மா பேரு? சடைச்சி. உங்க பேரு?
ஆமாங்க. என் பேர் கந்தவேடன்.
வந்த நோக்கம்?
மானை பிடிக்க வேண்டும்.
ஓ, வேட்டையாடுற குடும்பமா?
வேட்டையை எங்க குடும்பமே வேட்டையாட குடும்பம்.
உங்க அப்பா என்ன வேட்டையாடி இருக்காரு?
திமிரு கொண்ட காளையெல்லாம் பிடிக்கிறது எங்க அப்பா கூடிய வேலை.
உங்க அம்மா?
அதை காட்டிலும் அகங்காரம் கொண்ட சிங்கத்தையே பிடிச்சிருவாங்க எங்க அம்மா.
உங்க அம்மா. உங்க அண்ணன்?
ஆமா. எங்க அண்ணன் முடிச்சதாங்க இந்த உலகத்துல பெரிய அதிசயம்.
வர்றா?
யாருமே செய்ய முடியாத காரியம் எங்க அண்ணன் செஞ்சது. எங்க அண்ணன் என்ன பிடிச்சாரு?
என்ன வேட்டை? ஆ மக்கா, எலி பிடிக்கிறது பெரிய வேட்டையா?
எலிய பிடிச்சாரு.
உங்க தம்பி?
என் தம்பி புலிய பிடிச்சியா?
புலி. கொட்டை எடுக்கதா எடுக்காததா?
4 கால சீவராசி உயிரோட இருக்கும் அந்த புலி.
விலங்கு புலி.
ஆமாங்க.
நீங்க மான் வேட்டையாட வந்துருக்கீங்க.
மானை பிடிக்கணும் வந்திருக்கேன்.
பரம்பரை வேட்டையா பஞ்சத்துக்கு வேட்டையா?
பரம்பரையா வேட்டை.
சின்ன பிள்ளையில உங்களுக்கு வலுப்பு வருமா?
எனக்கு என்னத்துக்கு வழக்கு போறேன்னா
கையில இரும்போடால் ஏரியில
அம்பு, அன்பா பிடிக்கிறதுக்காக அம்பு.
அம்பா அன்பு. ஓ, ஓடி ஆடி வேட்டையாடுனீங்களா?
அம்மா பேசுனா
என்னங்க ஒரு ஜீவராசியை விரட்டுறோம், அதுக்கிட்ட ஓடும், அங்கிட்டு ஓடும், எங்கிட்ட வேணாலும் ஓடும்.
ஆ ஆ
ஓடி ஆடி விரட்டி பிடிக்க முடியாதான வேட்டை.
ஆ கீழே விழுந்துட்டீங்களா?
நான் எதுக்கு போய் கீழே விழுகணும்?
இப்போ காலில் முட்டை பத்து போட்டுருக்கிய.
இதை கேக்குறீங்களா?
ஆ
இது ஏன் தெரியுமா? செடி செடிகள் அந்த காடுகளுக்குள்ள ஓடி ஆடி வேட்டை செய்யறோம்ல, அப்படி வேட்டையாடுகிற பொழுது அந்த செடிகள்ல இருந்து விஷ சந்துக்கள் தீண்டி விடக்கூடாது என்பதற்காக முறையா உர ஓட்டிருக்கேன்.
ஆ ஆ லூப்பா
முறையா உர ஓட்டிருக்கேன், அது பாதுகாப்புக்காக. ஆமாங்க ஆமாங்க.
அப்படிங்களா? எந்த கடையில் விற்கிது இந்த தண்டி லூப்பு?
இதை பத்தி
ஆ இதெல்லாம் யானை குட்டிக்கு போடுறது.
சரிங்க சொல்லுங்க.
அவனுக்கெல்லாம் தெரியாது.
இருக்கட்டும். சாதி அபிமானம்.
சன்னியாசிக்கு முன்பு இனத்துக்கே ஈனமாங்க, வேலி பயிரை காக்கணும்.
குளத்துல ஒரு மாட்டு கொம்படிஞ்சனா என்ன இனத்தை காக்கணும், காக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க.
வேட்டையாடுற குடும்பம் தானே. ரெண்டு அப்பே ரெண்டு மையம் வேட்டைக்கு போறேன்.
போயிட்டு போறாங்க, அடிச்சுட்டு போறாங்க.
அடிச்சது 3 முயல். வரும்போது ரெண்டு அப்பன் கையிலையும் முயல் இருக்கு, ரெண்டு மையன் கையிலையும் முயல் இருக்கு. இதை எப்படி வேட்டையாடி கொண்டு வருவாங்க?
திரும்ப சொல்லுங்க.
ரெண்டு அப்பே ரெண்டு மையம் வேட்டைக்கு போறேன், அடிச்சது 3 முயலுங்க.
சரி.
ஆனா வரும்போது ரெண்டு அப்பன் கையிலையும் முயல், ரெண்டு மையன் கையிலையும் முயல்.
ரெண்டு பேர் ரெண்டு மகன் வேட்டைக்கு போறாங்க, 4 பேர். அடிச்சது 3 முயல். வீட்டுக்கு வர்ற பொழுது எல்லா பேர் கையிலையும் முயல் இருக்கா? என்னங்க அது எப்படிங்க சாத்தியம்?
ஆ சாத்தி ஆயிருக்குல்ல.
அது எப்படி சாத்தியமாகும்? இதுதானே தேவையில்லாத விஷயம். எங்கடா எதை ஒண்ணுமே ஆரம்பிக்கலையேன்னு நினைச்சேன். ஆமா, ரெண்டு பேர் ரெண்டு மகன் 4 பேர், அடிச்சது 3 முயல். வரையில ரெண்டு அப்பன் கையில முயல் இருக்கு, ரெண்டு மகன் கையில முயல் இருக்கு.
ஆ
போனதே 3 பேர் தாங்க.
3 பேரா?
போனதே 3 பேர் தான்.
ரெண்டு அப்ப ரெண்டு மையங்க.
ரெண்டு பேர் ரெண்டு மகன், ஆனா போனது 3 பேர் தான்.
ஆ எப்படி சொல்றீங்க?
எப்படி தெரியுங்களா?
ஆ
போனது யாரா இருக்கிறீங்க? தாத்தா, மகன், பேரன், 3 பேர் தான் போனது. அதை விளக்கமா சொல்லட்டுமா? இப்ப நீங்க, நானு, இந்த அருண் அண்ணன் 3 பேர் இருக்கோம்.
ஆ ஆ ஆ
இந்த 3 பேருக்கு இவர் தான் தாத்தா.
ஆ
தாத்தா உங்களுக்கு மகன் நானு, ஒரு மகன். எனக்கு மகன், எனக்கு மகன், நீங்க 2 மகன். வந்துருச்சுங்களா கணக்கு?
ஆ
அவருக்கு மகன் நானும் ஒரு மகன், எனக்கு மகன் நீங்க 2 மகன். உங்களுக்கு அப்பா நானு ஒரு அப்பன், எனக்கு அப்பா அவரு 2 அப்பன். ஆக போனது தாத்தா மகன் பேரன், 2 அப்பன் 2 மகன், 3 பேர் தான். அடிச்சது 3 மகன் தான். என்னங்க?
தெளிவான வேட்டைக்காரா இருக்காங்க.
பரவாயில்லைங்க. இப்ப நீங்க ஒரு விஷயம் கேட்கணுன்ற இடத்துக்கு வந்துட்டீங்க.
ஆமா ஆமாங்க.
இப்ப நான் கேட்கிறேன், என்ன வந்து நீங்க பாட்டுக்கு போயிருவீங்களா?
இந்தா வந்துட்டு இல்லை, எனக்கு கேட்கத்தான் தெரியும், சொல்ல தெரியாது.
நான் பாட்டுக்கு போயிருவேன். நீங்க ஒரு விஷயத்தை கேட்கிற பொழுது நான் ஒரு விஷயத்தை கேட்கணும்ல. உங்ககிட்ட என்ன விஷயம் இருக்கு நான் பார்க்கணும்ல. அதனால ஒரு மனிதனை வெட்டிட்டா செத்து போயிடுவாள்ல.
ஆமா.
வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்திருப்பேன். செத்ததால் சாகவில்லை, சாகாவிட்டால் செத்திருப்பேன். வந்ததால் வரவில்லை, வராவிட்டால் வந்திருப்பேன். என்ன விஷயம் சொல்லுங்க பாப்போம்.
எங்க அப்பா பேரு நம்பிராசு, எங்க அம்மா பேரு நங்கை மோகினி, என் பேர் வீரத்தேவன்.
அதை நான் கேட்கல, அதையும் நான் கேட்கல. இங்க பாருங்க, நான் அதை எங்க கேட்கிறேன்? கேட்ட விஷயத்துக்கு பதில் சொல்லுங்க. வெட்டியதால் சாகவில்லை, ஏங்க ரெண்டா பேர் ரெண்டு பையன் முயலா எனக்கு கேட்க தெரியுதா?
ஒரு விஷயம் தெரியுமா? பயப்படுறா
இல்ல நீங்க கேட்டீங்க, நான் சொன்னேன்ல, அப்புறம் என்ன கோவப்படுறீங்க?
பயப்படுறா பப்புன்னு பயப்படுறா.
வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்திருப்பேன். செத்ததால் சாகவில்லை, சாகாவிட்டால் செத்திருப்பேன். வந்ததால் வரவில்லை, வராவிட்டால் வந்திருப்பேன். சொல்லுங்க.
தெரியுமா தெரியாதா?
தெரியாது தெரியாது, போலீஸ்ல கேஸ் விடு.
ஏய் எங்கேயும் நாங்க கேஸ் கொடுக்க மாட்டோம். அடுத்த மாசம் ஏப்ரல் 16 படு நெளிவு
19 சேர்ந்து
வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்திருப்பேன்.
செத்திருப்பேன்.
செத்ததால் சாகவில்லை, சாகாவிட்டால் செத்திருப்பேன்.
சாகவில்லை, சாகாவிட்டால் செத்திருப்பேன்.
ராத்திரி 1 மணிக்கு தும்பப்பட்டியிலிருந்து ஒரு பெரியவர் நடந்து கைலைப்பட்டிக்கு நடந்து போய்கிட்டு இருக்காரு.
சரி. ஓ, இருட்டு
அமாவாசை இருட்டு, இருட்டு நேரத்தில் போய்கிட்டே இருக்காரு வேகமா.
சரி.
போகும்போது பாருங்க, இவர் போற வழியில பெரிய பாங்கிணறு,
ஓ, பால் கிணறு,
தண்ணி இல்லாத கிணறு,
தண்ணி இல்லாத தந்திரையான ஒரு கிணறு.
கிணறு. அந்த கிணத்து பக்கத்துல கால் எடுத்து வச்சுட்டாரு.
சரி,
அடுத்த ஸ்டெப்பு கிணத்துக்குள்ளதான் வைக்கணும். இவர் கிணத்துக்குள்ள வைக்கிற நேரத்துல மின்னல் வெட்டிருச்சு, வலிச்சுது.
வெளிச்சம் பளிச்சு
மின்னல் வெட்டினோடனே இவர் கிணறு இருக்கிறது இவர் பார்த்துட்டாரு, எடுத்துட்டார்.
எடுத்துக்கிட்டார்.
மின்னல் வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் கிணத்துக்குள்ள விழுந்து இவர் செத்திருப்பார்.
வெட்டியதால் சாகவில்லை, பரவாயில்லையே. சரி,
அடுத்து என்னது? செத்ததா
செத்ததால் சாகவில்லை, சாகாவிட்டால் செத்திருப்பேன்.
அந்த கிணத்தை தாண்டி நடந்து போய்கிட்டே இருக்காரு.
சரி,
போய் பாருங்க, மேகம் கூடிக்கிட்டு இருக்கு, மின்னல் வெட்டி இருக்கிட்டு இருக்கு.
மேகம் கூடுது.
போகும்போதே பாருங்க, இருட்டுல நழுக்குன்னு ஒரு மிதிச்சிடறாரு.
மிதிச்சிடறாரு.
ஆமா, கீழே குனிஞ்சு பார்க்கிறாரு.
நலுக்குனா
அவர் மிதிச்சது பெரிய ஒரு நல்ல பாம்பு.
சுச்சோப்பா.
அந்த பாம்பு பாருங்க, செத்த பாம்பு.
செத்தவாம்பா.
அந்த பாம்பு செத்ததால் இவர் சாகல,
செத்ததால் சாகவில்லை.
சாகாட்ட அந்த பாம்பு வந்து இவர் செத்திருப்பாரு. செத்ததால் சாகவில்லை, சாகாவிட்டால் செத்திருப்பேன்.
சரி,
அதை தாண்டி போறாரு.
போறாரு.
கூடுன மேகம் மழை கொட்டுது, சரியான ஊத்து.
மழை பெய்யுது.
போற வழியில பாருங்க, பெரிய ஓடை. ஓடையில தண்ணி கரப்புறன்னு ஓடியாது.
பெருக்கடுத்து ஓடுது.
அந்த ஓடையை தாண்டி போக முடியல. வந்ததால் வரவில்லை, வராவிட்டால் வந்திருப்பேன். ஓடையில் தண்ணி வந்ததால் வர முடியல, வராட்ட வீடு போய் சேர்ந்திருப்பேன்.
அருமையான விஷயம்.
எப்பா பப்புனே, எந்த ஊரியா நீ? எந்த சங்கத்துல இருக்க? உன்னை நான் நாடகத்துல போடணும்.
சொல்லுக்குள்ள சூச்சகமாக பேசக்கூடிய வார்த்தைகள்.
தாய் சங்கம், மதுரை தமிழ்நாடு நாடகர்.
சரி, வாத்தியார புதூர்ல போட்டு ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதான்
சரிங்க, ரொம்ப நல்லா பேசுறீங்க.
ஆமாங்க,
இப்ப நான் ஏன் வந்து எதுக்கு வந்து விவரம் சொல்லணும்ல?
சொல்லுங்க.
அப்பா வேற அம்மா வேறலாம் வந்து என்ன நீங்க கேட்டீங்க.
சரி, ஆமாம்.
ஆமா, சடையன் சடைச்சி, என் பேர் கந்தவேணே. இப்ப நீங்க உங்க அப்பா வேற என்னங்க?
நம்பிராசன், நங்கை மோகினி.
அம்மா பேரு? நீங்க எத்தனை பேரு?
மேலே 3, கீழே 3. மூத்தவங்க 3 பேர், இளையவங்க 3 பேர்.
உங்க பேரு?
என் பேர் வீரத்தேவன்.
உங்களுக்கு தங்கச்சி
கூட பிறவாத தங்கச்சி ஒன்று இருக்கு, வள்ளி.
பேரு? வள்ளியா?
வந்திருக்கு.
இல்ல பேர் வள்ளி தானே?
வள்ளி தான் வந்திருக்கு.
வள்ளியா? ஏப்பா பேர் வள்ளி தானப்பா?
வந்திருக்கிறது வள்ளி.
என்ன யாரு உங்களுக்கு தெரியலையா? நல்லா கவனமா பாருங்க, தெரியலையா? நான் மான தெரியும் இல்ல, ஆக வெள்ளிமலையில இருந்து வரல, தேடி வந்து ஒரு தங்கச்சி.
பொம்பளை தேடித்தான் வந்தேலா?
ஆமையா என்னையா?
ஆட சண்டாளையா.
நீ தானே சொன்ன சரியான நேரத்துல வாயா என் தங்கச்சியை கட்டி தர்றேன்னு.
உண்மையிலேயே இந்த வீரகாளியம்மனுக்கு பொதுவாக சொல்கிறேன், இந்த நாடகத்தில் நம்ம 2 பேரும் தான் கொடுத்து வச்சால்
இங்க பாருங்க, இப்படி பேசுனீங்கன்னு வைங்க, என்ன இருங்க இருங்க வரேன். நாடகத்துக்கு 9-10 பேர் வர்றாங்க. அப்புறம் இதுல போய் நீங்களும் நானும் நம்ம ரெண்டு பேரும் தான் வீரகாளிக்கு பொதுவா கொடுத்து வச்சவங்கன்னா எப்படிங்க?
காசும் கொடுத்து பொம்பளை பிள்ளையும் கொடுத்து சாப்பாடு போட்டது நம்ம 2 பேர்த்துக்கு தான்.
சரி,
உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆமாங்க,
அவங்க பாருங்க, அருண் வாத்தியாரை பெட்டியை போட்டு அமுக்கிட்டு கிடக்காரு.
ஆமாடா,
அவர் செத்ததோலை போட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்காரு அவர்.
என்ன செய்ய தலையெழுத்து.
ஆமா உண்மைதான். உங்களுக்கு வராது எனக்கு வராது.
ஆமாம்,
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
ஆனா இன்னொன்னு நல்லா இருக்குடா.
சரி,
நாங்கள் ஊருக்கு போயிடுறோம், நீ நல்லா இருங்க.
இப்ப உங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு இல்லைங்கல்ல.
ஆ
இப்ப எனக்கு ஒண்ணுன்னு சொல்லு, சரி, உங்க தங்கச்சி.
ஆமாம், அது ஏழு உங்கள் தங்கச்சி.
இன்னொன்னு சொன்னீங்களா, அதாரு உங்க ஆளுன்னா உங்களுக்கு என்ன, உங்களுக்கு என்ன வேணும்?
என் பொண்டாட்டி ஆக்கணும்.
உங்களுக்கு பொண்டாட்டினா எனக்கு என்ன வேணும்?
உங்களுக்கு சின்னத்தா வேணும்.
டேய், ஆக உங்க பொண்டாட்டினா எனக்கு தங்கச்சி வேணுமா?
என் தங்கச்சி உங்க பொண்டாட்டி, உங்க தங்கச்சி என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. டேய் டேய் டேய், அப்படி கிடையாது. ஆக உங்க பொண்டாட்டி என் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
உள்ள இருக்காங்க.
போறது மாதிரி போய் வர்ற மாதிரி வரட்டும். வள்ளி யாரு எனக்கு சரியா தெரியும், கண்டுபிடிக்கிறேன். அதனால
ஆஹா, சங்குன்னு குதிக்குதுடா. அகர ஆறு மாதிரி குதிக்குது.
நீங்களே.
மனத்தடி வந்தவரே மபசிகம் மனப்பொரு நிக்காதையா அபசிகம் மனத்தடி வந்தவரே அபசிகம். ஐயா மச்சான் வந்தாரு,
நம்ம ஆத்தா என்ன சொல்றாங்க?
வாங்க மச்சான் வாங்க, நல்ல வழியை பார்த்து போங்க. வாங்க மச்சான்.
அருமையான வரவேற்பு, அழகான வரவேற்பு.
ஆடிப்பாடி வரவேற்ப குலப்பண்ணு.
குல வழக்கமாக இருந்தாலும் இந்த பிள்ளைய பார்க்கிற பொழுது எப்படி இருக்கு? பட்டப்பட்டி காரி வலது கொண்ட காரி
குட்டி காரி பாலது பொட்டு காரி.
ஓஹோ,
காரி சொகுசு கொண்ட காரி ஜட பிள்ளை குண்ட பிள்ளை தங்கமணி போட்ட பிள்ளை
புள்ள குட்டா புள்ள கங்கமணி போடா புள்ள
நாக்கு வந்த பிள்ளை கண்ணம்மா அடிநாண்டாடி உன் பொண்ணம்மா என்னடி முடி அம்மா போ கண்ணில மையி கண்ண மையி இது நான் வச்ச மை நீ முன்னால
என்னடி
பாட்டில் பிள்ளை இருக்குங்க.
என்ன
என்ன நான் தாண்டி ஓம் புருஷன்
அப்ப ஏன் முடிச்சேன்னா சொன்னா ஏதாவது விளக்கம் இருக்கும்ல.
என்ன விளக்கம்?
கட்ட புள்ள குட்ட புள்ள கங்கமணி.
நாக்கு. ஓ ஓ ஓ ஓஹோ, அப்படியே
நான் ஏன் உன் புருஷன் சொன்னேன்னா காரணம் இருக்கு. அதனால நான் போயிட்டு வர்றேன். எனக்கு வள்ளி யாரு எனக்கு சரியா தெரியும்.
இந்த என்ன
என் தம்பி எப்ப பார்த்தாலும், என் தம்பி எப்ப பார்த்தாலும் இப்படித்தான்.
எனக்கு தெரியும்ல. இங்க பாருங்க, எனக்கு தெரியுங்க.
வள்ளி இல்ல.
அங்க பாருங்க, இங்க கேளுங்க, இங்க கேளுங்க.
நீ இந்த பாட்டு பாடு, இந்த பாட்டு பாடுமா?
என்னது?
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மாமாவை பாரு.
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி மாமாவை பாரு.
மாமாவை பாரா, அதே கண்ணு அதே மூக்கு வள்ளி. என்ன ஏன் எப்ப பார்த்தா தடுக்கிற?
வள்ளி இல்ல, ஆல்ரவுண்டுக்கார மாமியா.
ஆல்ரவுண்டுக்காரன் மாமியாவா? அப்ப இந்த பிள்ளை நீ மிஸ் பண்ண. எனக்கு என்ன வேணும்? எனக்கு என்ன? ஆக ஆக எனக்கு தங்கச்சி வேணுமா?
யாரு?
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாயில வைப்பான்.
ஏன் தங்கச்சி மாதிரி உங்க தங்கச்சி
வாடா வள்ளிக்கண்ணு.
ஓ வசந்த ரோசா, ஏ சுமந்த ரோசா,
ஓ வசந்த ராஜா, நீ சுமந்த ரோஜா, என் தேகம் என் நேசம் என் நாளும் சந்தோஷம், என் தாகம் நீ நீ பிறந்தாயே.
ஓ வசந்த ரோசா,
சுமந்த ரோஜா.
ஓ
பெண்கண்டு மேகங்கள் கூழும் பிஞ்சு தாளங்கள் மண் தொட்டதால் என்று செவ்வானம் போலாச்சு. நீ சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீ பெண்ணே. நீ சொர்க்கமே பொய் பொய் என் சொர்க்கம் நீ கண்ணே. சூரிய பூச்சல வானவில் தானே
ஓ
ஆராதனை வேதம் ஆராவணை ராகம் அலைபாயுதே மோகம் அனலாதே தேகம் வெண்மேகமே வா இதழ் நிலை தூவு வெண்மேகமே வா இதழ் நிலை தூவு மலர் கோவில் பாலவில் நேரமோ நீ சுமந்த ரோஜா உன் தேகம் என் தேசம் என் நாளும் சந்தோஷம் என் தாகம் தீர்த்திட நீ பிறந்தாயே. அண்ணா, அழைத்த காரணம் என்ன?
பொம்பளை போலீஸ் மப்டியில் வந்திருக்காங்க, லத்தி சார்ஜ் பண்ண போறாங்க. நமக்கு குறி சொல்ற நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காரு.
குறி சொல்லும் இடமே. எவர் வந்திருக்கார்?
நமது இனத்தவர் ஒருவர்.
இனத்தவர் எதுக்காக வந்த?
அவருக்கு சாமான காணமா?
சாமான தொலைச்சரத்துல போயிட்டாரு. நீங்க எதுக்கு வந்த?
சாமான்னா நீங்க நினைக்கிற சாமான் இல்ல.
வேற எந்த சாமான்?
அவர் வந்து கேட்கிறாரு, மனை பிடித்து தாருமே, சாமான பிடித்து தாருமே.
ஆமா, அனுப்பி என்னன்னு மானா?
மான் மான் மான்
நீங்க பாத்தீங்களா
மான் வரல,
அண்ணா? மானா பாத்தீங்களா?
மான் வரல, பார்க்கல.
வாங்க வீட்டுக்கு.
போயிட்டு வந்தா மசில கொடுப்பாங்க சம்பளம்.
ஏப்பா அப்ப நாங்களும் போறோம்.
என்ன நம்ம கூட அவர் வர
எல்லாரும் போங்கடா, நானும் பூஜ்யம்.
சொல்லிக்கிட்டு வந்தால் வந்தவருக்கு தகுந்தவாறு உபசரிப்பு கொடுக்க வேண்டும்.
கொடுங்க கொடுங்க.
எதிரியா வீடு தேடி வந்தவர் கூட கொடுப்போம்.
ஆமா, நாங்க வாருங்கள் வேந்தரே.
இனத்தவர் என்று சொன்னீர்கள், கொடுக்காம இருக்க எப்படி கொடுத்தீங்க? ஓஹோ,
எங்கிருந்து வந்தீர்கள், என்ன தூக்க வந்தீர்கள்? பால் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க, அதை தின்னுங்க, இதை தின்னுங்க, எதையும் திங்க மாட்டீங்க.
அப்படியா? அவரை ரொம்ப தோசமா இருக்காரு.
நான் இருக்கேன் டோல்கேட் மாதிரி. ஆமாம், பாச காமிச்சாத்தான் விடுவேன்.
தைரியமா இருக்கு. பாஸ் காமிக்கணுமா?
ஆமாம், அந்த கம்பு அப்பதான் தூக்கும்.
அப்ப நீங்க நான் போனா இது தூக்காதா? அப்படியா? நீ வா, நீ வா, நீ வா, நீ வா, தூக்குதா பாப்பா. இப்ப நீ வா, நீ இங்கிட்டு ஓடியா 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 ஓடியா.
பொம்பளை கண்டா தூக்கி
நிமிர்ந்து நின்று நீண்ட பார்வையும் பார்வையில் நேர்மையும் நேர்மையில் திறமையும் திறமையில் பொறுமையும் பொறுமையில் பெருமையை காத்துக் கொண்டிருக்கும் வேடுவரே, வில்லெடுத்து விளையாடும் வேடுவர் குல மகனே, சொல்லெடுத்து உரையாடும் உத்தம குணத்தவரை வருக. தாங்கள் யார்? வந்த காரணம் எதுவாக இருந்தாலும் எங்களிடம் தெரிவிங்கள். முடிந்தளவில் உதவி செய்ய காத்துக் கொண்டே இருக்கிறோம். வந்த காரணம் என்னவோ?
ஏன் தூக்குது தெரியுமா கம்பு? பாவடைக்குள்ள பாசு வச்சிருக்கு.
ஆமா, எதுக்காக என்ன காரணம்? அண்ணன் தெரிவித்தாலும் கூட தலைவி என்ற முறையிலே தாங்கள் தெரிவிக்கிற காரணத்தினாலே வழக்கம் போல் வேட்டையாட புறப்படுகிற பொழுது அற்புதமான ஒரு மான் கூட்டம். மான் கூட்டத்திலே திரைமலையை நான் பார்த்த ஒரு மான், அழகான மான். அப்பேற்பட்ட மானை பிடிக்கணும். கிட்ட நெருங்கின்ற பொழுது உங்க அண்ணன் கெட்டிக்காரன் பேச்சுக்கு சொன்னேன், தடுத்து நிறுத்தி விட்டார்.
வீரமானவன்.
தலைவி என்ற முறையிலே தாங்கள் அனுமதி பெறணும், மானை பிடிக்கணும் இருக்கேன். அதனால உங்களை கெட்டிக்காரன்னு சொன்னேன்.
நான் வீரமானவன் சொன்னேன்.
ஆனா பேச்சுக்கு தான் சொன்னேன். அதனால இப்ப நான் மானை பிடிக்கணும், உங்களோட தலைவிட்ட கேட்கணும்.
அண்ணா, வந்த வேடுவருக்கு தகுந்தவாறு
அதுக்கு முன்னாடி நீங்க.
அண்ணே உள்ளே சென்று காவலை பாருங்கள். நான் தகுந்தவாறு பதிலை சொல்லிவிட்டு வருகிறேன்.
அன்பு ரஷ்ய மக்களே, ஆமாம், இதுவரைக்கும் பார்த்தது நாடகம் பெருசல்ல. முருகனும் வள்ளியும் மாலை மாத்தையில் இருந்து கண்டிப்பாக தாய்மார்கள்லாம் குலவை ஓட்டு வாழ்த்திட்டு போகணும். அப்போத்தான் நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஆமாம்,
போடுவோம், ஆளுதான் இருக்குல்ல, இந்த வேலையை பார்ப்போம்.
ஆக நல்லா இருந்து பார்த்துட்டு போங்க. ஆமாம், எல்லாத்துக்கும் நன்றி. நண்பன் ஒளிபெருக்கிக்கு நன்றி. ஆமாம், பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. இசைக்கலைஞர்களுக்கு ரொம்ப நன்றி. ஆமாம், அடுத்த வருஷம் யூடியூப் பண்ண.